Hi, this is Sandhya. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா hair oils and hair serums. இது ரெண்டும் நம்மளுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஹேர் ஆயில்ஸோட ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாடி ஹீட் ரெடியூஸ் பண்ணும். அண்ட் நம்ம மசாஜ் பண்ணும்போது என்ன ஆகும்னா பிளட் சர்க்குலேஷன் நல்லா போகும். ஹேரோட ரூட்ஸ் வந்து நல்லா ஸ்டிமுலேட் பண்ணி கொடுக்கறதுனால உங்களுக்கு ஹேர் க்ரோத்துக்கும் நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கும். இதில் ட்ராபேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆயில் வைக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஃபேஸில் அந்த ஆயில் எல்லாம் வர்றதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. இன்றைக்கி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறீங்கன்னா இன்றைக்கே ஆயில் வச்சிடணும். இன்றைக்கி வாஷ் பண்ணிவிட்டு டூ டு த்ரீ டேஸ் கழித்து நீங்கள் ஆயில் வைக்கும்போது உங்கள் ஹேரில் இருக்கிற டஸ்ட் எல்லாமே உங்கள் ஸ்கேல்ப்லேயும் ஹேர்லேயும் டெபாசிட் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. இதனால தான் நம்மளுக்கு டேண்ட்ரஃப் வருது, ஹேர் ஃபால் ஆகுது, ஹேர் ட்ரை ஆகுது, டல் ஆகுது, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் நிறைய. ஸோ பெட்டர் வாஷ் பண்ணுற அன்னைக்கே நீங்கள் ஆயில் வைக்கிறதுக்கு பழகிக்கோங்க. இல்லையா நீங்கள் ஆயில் வைக்கும்போது உங்கள் ஸ்கேல்ப் க்ளீனாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தாராளமாக ஆயில் வைக்கலாம். ஓகே, நம்ம சிரம்ஸ் வந்து நம்மளுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுதுன்னு பார்த்தா, இன்றைக்கி நீங்கள் ஹேர் வெட்டாக இருக்கும்போது நீங்கள் சிரம் போடுறீங்க அப்படின்னா உங்களோட ஹேர் டைப் என்னவோ, இப்போ ட்ரையாக இருக்கா, டல்லாக இருக்கா, ஃப்ரிஸியாக இருக்கா, அதுக்கு சூட் ஆகிற மாதிரியான சிரம்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணி யூஸ் பண்ணும்போது சிரம்ஸ் ஹேர்க்குள்ளே பெனட்ரேட் ஆகி ஒர்க் பண்ணி கொடுக்கும். இப்போ ட்ரையாக இருக்குன்னா அதுக்கு தகுந்த சிரம் போட்டிங்கன்னா உங்கள் உங்கள் ஹேரோட ட்ரைனஸ் கம்மியாகும், டல்னஸ் கம்மியாகும், ஹேர் ஸ்டைல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஹேர் விடுறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஸோ அவங்கெல்லாம் ஹேர் சிரம்ஸ் யூஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஹேர் ஆயில்ஸ் வந்து ஹேர் மேலே ஒரு கோட்டாக தான் அப்ளை ஆகுமே தவிர நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கோ இல்லை நம்மளோட ப்ராப்ளம்க்கோ சப்போர்ட்டிவாக இருக்காது. பட் ஷாம்பூஸ், கண்டிஷ்னர், சிரம்ஸ் வந்து நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கும் ஹேரில் இருக்கிற ப்ராப்ளம்க்கும் ஸ்கேல்பில் இருக்கிற ப்ராப்ளம்க்கும் டெஃபினட்டாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். நீங்கள் ப்ராடக்ட் வந்து கரெக்டாக சூஸ் பண்ணி யூஸ் பண்ணணும். அண்டு ப்ராடக்ட்டுன்னு வரும்போது ஷாம்பு, கண்டிஷ்னர், சிரம் மூணுமே ஒரே ப்ராடக்டாக இருக்கணும். அதாவது ஒரே கம்பெனி ப்ராடக்ட் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா இன்னுமே நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அண்ட் பிம்பிள், ஆக்னி இருக்கவங்களுக்கெல்லாம் என்ன ஆகும்னா இன்னும் ஜாஸ்தி பிம்பிள்ஸ் வரத்துக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. ஏன்னா உங்கள் ஸ்கின்ல பார்த்தீங்கன்னா அந்த ஆயில்னால நிறைய டஸ்ட்டு அப்படியே டெபாசிட் ஆகிருக்கும். இந்த டஸ்ட்டு என்ன ஆகும்னா டெட் செல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துரும். பிளாக் ஹெட்ஸ், ஒயிட் ஹெட்ஸ், மூக்குலெல்லாம் இந்த சைடில் சின் கிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாக் ஹெட்ஸ், ஒயிட் ஹெட்ஸ், உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாகவே சில பேருக்கு ஒயிட் ஒயிட்டாக இருக்கும். அது எல்லாமே ஆயில் அதிகமாக அப்ளை பண்ணுறதுனால ஹைஜீனிக் இல்லாத ஸ்கேல்ப்னால வர ப்ராப்ளம் தான். ஸோ நீங்கள் அந்த ஹைஜீனிக்கில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணிங்கனாலே இது உங்களுக்கு சூப்பராக க்யூர் பண்ணி கொடுக்கும். அண்ட் ஆயில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அப்ளை பண்ணணும்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா க்ளீனாக இருக்கான்னு ஒன்ஸ் பார்த்துருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஆயில் அப்ளை பண்ணலாம். டெய்லியுமே நான் ஆயில் அப்ளை பண்ணணுமா, இல்லை எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை ஆயில் அப்ளை பண்ணால் போதும்? வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் ஆயில் அப்ளை பண்ணால் போதும். இன்றைக்கி நீங்கள் நைட் அப்ளை பண்ணிவிட்டு மார்னிங் எந்திரிச்சு வாஷ் பண்ணிவிடுங்க. இல்லை காலையிலேயே ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை ஆனதுக்கப்புறம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு டூ டு த்ரீ ஹவர்ஸ் கழித்து எகெயின் வந்து நீங்கள் வாஷ் பண்ணிடலாம். கண்டினியூஸாக உங்கள் ஹேர்லையும் ஸ்கேல்ப்லேயும் ஆயில் இருக்கும்போது தான் இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ இதை பற்றி நான் உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய டீட்டெயில்ஸ் இருக்குது, காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you.